Hi friends, welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சைட்டில் வந்து ரூஃப் ட்ரஸ் ஒர்க் போயிட்டுருக்கு. அந்த ட்ரஸ் ஒர்க்கில் நம்ம வந்து கார்னரில் ரெயின் வாட்டர் கட்டரை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அந்த ரெயின் வாட்டர் கட்டரை ஃபிட் பண்ணுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவை, அந்த ரெயின் வாட்டர் கட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரூஃப் ஷீட்டில் விழுற மழை தண்ணியை வந்து கலெக்ட் பண்ணி எதனா ஒரு பாயிண்டில், இப்போ இவ்வளோ பெரிய ஏரியா இருக்குது அப்படின்னா அந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு 3-4 பாயிண்ட் இருக்கும். அந்த 3-4 பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மழை நீரை சேகரித்து ஒரே இடத்துல வந்து அதை வந்து ஃபில் பண்ணி வைக்கிறதுக்கு பேர் தான் இந்த ரெயின் வாட்டர் கட்டர். சரிங்களா? இது வந்து என்ன மெட்டீரியலை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா UPVC மெட்டீரியலில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இது ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இதில் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதுக்கு பேர் வந்து UPVC bracket with steel extension. சரிங்களா? இது வந்து கிளிப்பு மாதிரி. ஓகேங்களா? அது பின்னாடி வரும், வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா எல்போ ட்ராப். நான் ஒவ்வொரு மெட்டீரியல் சொல்லிட்டு வரேன், மெட்டீரியல் மட்டும் நீங்கள் பாருங்கள். இதுக்கு பேர் வந்து எல்போ ட்ராப். இது கார்னரில் கரெக்டாக வந்து அந்த பெண்டாக ஒரு இடத்துல வந்து எல்போ வித் ட்ராப் அந்த மாதிரி இருக்கும். இதில் நமக்கு டேர்னிங் பாயிண்டில் அந்த மழை தண்ணி வீழணும் அப்படின்னா எல்போ வித் ட்ராப் யூஸ் பண்ணால் அந்த கரெக்டாக மழை தண்ணி கரெக்டாக அந்த டேர்னிங் பாயிண்டில் அந்த பெண்டாகிற இடத்துல அந்த ட்ராப் இருக்கும். ட்ராப்புன்றது அந்த ஹோல்ஸு, மழை தண்ணி கரெக்டாக ட்ராப் ஆகி கீழே விழும். அதுதான் எல்போ வித் ட்ராப். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து கட்டர். அந்த மழை தண்ணி வந்து இந்த கட்டர் வழியாக தான் கலெக்ட் ஆகி நம்ம எங்கே ட்ராப் பாயிண்ட் வச்சுருக்கோமோ அந்த பாயிண்டில் வந்து ட்ராப் ஆகும் ரெயின் வாட்டர். இதில் வந்து என்ன சைஸ் இருக்குது, என்னென்ன சைஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ச் இருக்குது, 8 இன்ச் இருக்குது, 12 இன்ச் இருக்குது. ஓகேங்களா? இந்த கட்டரை தான் அந்த கிளாம்பில், அதாவது UPVC ப்ராக்கெட்னு நான் முன்னாடி சொன்னல இமேஜில், அந்த கிளாம்பில் இந்த கட்டரை ஃபிக்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நமக்கு தேவையான இடத்துக்கு வந்து அந்த கிளாம்பை வந்து நம்ம நகர்த்திக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரன்னர் ஆர் கட்டர் ஜாயிண்ட். நம்ம வந்து அந்த கட்டரை ஃபிட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஜாயிண்ட் வேணும். அந்த கட்டரோட லென்த்து என்னென்ன சைஸில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மீட்டரில் ஒன்று வரும், இல்லை 5 மீட்டர். சரிங்களா? இப்போ நம்ம 3 மீட்டர் வாங்குறோம் அப்படின்னா நம்ம 3 மீட்டருக்கு அப்புறம் எதனா வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட் தேவை. அதனால் இந்த ஜாயிண்ட்டை நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து கண்டினியூட்டியாக நம்மளுடைய கட்டரை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து எல்போ. சரிங்களா? எல்போ வித் ட்ராப் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இது வெறும் எல்போ. நமக்கு வந்து எல்போ டேர்னிங் ஆகிற இடத்துல நம்மளுக்கு வந்து ட்ராப் பாயிண்ட் வேணாம் அப்படின்னா நம்ம வெறும் எல்போவை மட்டும் ஃபிட் பண்ணிவிட்டு எல்போ வழியாக நம்மளுக்கு எங்கே ட்ராப் வேணுமோ அங்கே வந்து மழை தண்ணி வீற மாதிரியும் பண்ணிக்கலாம். எனக்கு கார்னரில் வேணாம் அப்படின்றவங்க இந்த எல்போவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சாம்பிள் மாடல் ஃபிட் பண்ணியிருக்கோம். கார்னரில் ஜாயிண்ட் வித் ப்ராக்கெட், அதுக்கப்புறம் எண்டில் பாருங்கள் ட்ராப்பை. ஓகேங்களா? கிளிப் இப்படி தான் கிளிப் பண்ணணும். அதில் இருக்கிற ஸ்க்ரூ வந்து நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து gutter, elbow, elbow with drop. சைட்டில் நீங்கள் வந்து அதை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி யூபிவிசியில் பைப் சொல்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப் சொல்யூஷனை வாங்கி ஃபஸ்ட்டு வந்து நம்ம எங்கெல்லாம் நம்மளுக்கு ஜாயிண்ட் வேணுமோ அந்த ஜாயிண்ட்டை வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். சொல்யூஷனை கொஞ்சம் நல்லா போடணும். ஏன்னா வந்து மழை டைமில் லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஜாயிண்ட்டில் வந்து நல்லா சொல்யூஷன் நல்லா தடவணும். கிளிப் போட்டு ரெடியாக நாங்கள் வச்சுருக்கோம் மாட்டுறதுக்கு. நீங்கள் கிளிப்பு வந்து ஒரு மீட்டருக்கு ஒரு ஒரு கிளிப்பு நீங்கள் போட்டாகணும். நீங்கள் கட்டரை வந்து பைப் சொல்யூஷன் போட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் ஜாயிண்ட் வேணுமோ, எங்கே எல்போ வேணுமோ, எல்போ வித் ட்ராப் வேணுமோ அதை முன்னாடியே நீங்கள் ஃபிட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மேலே உங்களுக்கு வந்து எவ்வளோ ஹைட்டில் உங்களுக்கு வந்து கட்டரை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த ஹைட்டில் நீங்கள் கட்டரை வச்சுட்டு நீங்கள் வந்து வெல்டு பண்ணிடணும். ஓகேங்களா? என் சைட்டில் வந்து இப்போ நான் வந்து அந்த கிளாம்பை வெல்ட் பண்ணிகிட்ருக்கேன். என் சைட்டில் வந்து ஃபுல்லாக கட்டரை வந்து ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி கட்டர் உங்களுக்கும் தேவையா? JAYA BUILDERS AND CONSTRUCTION-ஐ அணுகவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.